ஏன் வேதாகமத்தை படிக்க வேண்டும்? ஒரு மலைப்பகுதியில் ஒரு முதியவரும் அவருடைய பேரனும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த முதியவர் தினமும் அதிகாலையில் எழுந்து தனது மேஜையில் அமர்ந்து வேதாகமத்தை படிப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். இதை பார்த்துக் கொண்டிருந்த பேரன் ஒரு நாள் அவரிடம் கேட்டான், தாத்தா, நீங்க தினமும் வேதாகமத்தை படிக்கிறீங்க, ஆனா அதுல இருக்கிற பல விஷயங்கள் எனக்கு புரியல. படிச்சு முடிச்ச உடனே பல காரியங்களை நான் மறந்துடுறேன். அப்புறம் எதுக்கு நாம கஷ்டப்பட்டு இதை படிக்கணும்? தாத்தா மெதுவாகத் திரும்பி அங்கிருந்த ஒரு பழைய நிலக்கரி கூடையை அவனிடம் கொடுத்தார். மகனே, அந்த கூடையை எடுத்துக்கொண்டு அருகிலிருக்கும் ஆற்றுக்குப் போய் அதில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்றார். பையன் ஆற்றுக்கு ஓடினான். கூடையை தண்ணீரில் முக்கி எடுத்தான். ஆனால் அவன் வீட்டிற்குள் நுழைவதற்குள் கூடையில் இருந்த ஓட்டைகள் வழியாக எல்லா தண்ணீரும் கொட்டிவிட்டது. தாத்தா சிரித்துக்கொண்டே, பரவாயில்லை, அடுத்த முறை இன்னும் வேகமாக ஓடி வர முயற்சி செய் என்றார். இரண்டாம் முறையும் அவன் வேகமாக ஓடினான். ஆனால் கூடை மீண்டும் காலியானது. தாத்தா, கூடையில தண்ணி கொண்டு வர்றது சாத்தியமே இல்லை என்று அவன் சலித்துக் கொண்டான். இன்னும் ஒரு முறை முயற்சி செய் என்றார் தாத்தா. மூன்றாவது முறையும் தண்ணீர் நிற்கவில்லை. பையன் ஓடி வந்து மூச்சிரைக்கச் சொன்னான், தாத்தா, பாருங்க, இந்த ஓட்டை கூடையால ஒரு பிரயோஜனமும் இல்லை என்றான். தாத்தா அவனை பார்த்து அன்போடு சொன்னார், மகனே, கூடையைப் பார். பையன் கூடையை பார்த்தான். நிலக்கரி சுமந்து கருகருவென்று அழுக்காக இருந்த அந்த பழைய கூடை இப்போது உள்ளும் புறமும் மிகவும் சுத்தமாக பளிச்சென்று மாறியிருந்தது. தாத்தா அவனிடம், மகனே, நீ வேதாகமத்தை படிக்கும்போது இப்படித்தான் நடக்கிறது. உனக்கு எல்லாமே புரியாமல் இருக்கலாம். நீ படித்தது நினைவில் இல்லாமல் போகலாம். ஆனால் நீ அதை தொடர்ந்து படிக்கும்போது அந்த தேவனுடைய வார்த்தை உன் இதயத்தை உள்ளுக்குள்ளே சுத்திகரிக்கிறது என்று விளக்கினார். ஆம், வேதாகமத்தை படிப்பதன் அவசியம் இதுதான். உலகம் தரும் அழுக்குகளை நம் மனதிலிருந்து கழுவுகிறது. இருளான பாதையில் அது நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. நம் ஆத்துமா பலவீனப்படும் போது அது பெலன் தருகிறது. நாம் மறந்துவிட்டாலும் நாம் வாசித்த இறைவார்த்தை நம்முடைய குணத்தையும் பேச்சையும் சிந்தனையையும் மெல்ல மெல்ல மாற்றிக்கொண்டே இருக்கும். Revival Robert.